தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். எங்கள் எல்லோரையும் ஆண்டு நடாத்துகிற தெய்வமே இறைவா, எங்கள் அருகில் இருக்கிறவரே, நாங்கள் அணுக முடியாத தூரத்திலும் இருக்கிறவரே, எங்கும் வியாபித்திருப்பவரே, எந்த வேளையிலும் நம்மோடு உடனிருக்கிற தெய்வமே இறைவா, உம்மை நாங்கள் ஆராதித்து போற்றுகிறோம். இந்த தவக்காலத்தினுடைய ஐந்தாவது வியாழன் உம்முடைய இறை உறவில் நாங்கள் வளர்வதற்காக ஆசை கொண்டு இந்த காலை வேளையிலே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை ஏற்றருளும் ஆண்டவரே. நாங்கள் பலவீனம் உள்ளவர்கள். உம்மை சில பல தடவைகளிலே நெருங்கி வர முடியாமல் நமது பாவ சீற்றுக்குள்ளே விழுந்து தவித்திருக்கிறோம். நம்முடைய இழப்புக்கள், நம்மை விட்டு பிரிந்தவைகள், பிரிந்தவர்கள், நம்மோடு உடன் பயணிக்காதவர்கள் அத்தனை பேரையும் அத்தனை விடயங்களையும் உம்முடைய பாதத்திலே கொண்டு வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் இந்த வேளையில் எங்கள் ஒவ்வொருவரையும் காத்தருள வேண்டுகிறோம். உம்முடைய அன்பின் பிரசன்னத்தினால் நம்மை நிறைத்தருள உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவரே, எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும். நாங்கள் சோர்ந்து போயிருக்கிறோம். எங்களுடைய முழங்கால்கள் சோர்விழந்து போயிருக்கிறது. எங்களுடைய கரங்கள் சோர்விழந்து போயிருக்கிறது. எங்களுடைய மனங்கள், இதயங்கள் சோர்விழந்து போயிருக்கிறது. ஆண்டவரே, நமக்கு துணிவையும் ஆற்றலையும் வல்லமையும் தாரும். நாங்கள் உம்மோடு கூடவே நடக்க, உம்மோடு கூடவே நாங்கள் பயணிக்க அருள் தாரும். ஆண்டவரே, உம்மோடு உம்மை நெருங்கி வர முடியாமல் தவிக்கிற ஒவ்வொருவரையும் உம் அருவிலே கொண்டு வர நமக்கு உம்முடைய ஆவியின் கொடைகளை தாரும். நாங்கள் உம்மை விட்டு அகன்று போய்விடாது, தூரத்திலே சென்று விடாது, உம்மை நெருங்கி வராத வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்று உம் அருகில் வந்து உம்மோடு ஜீவிக்க அருள் தாரும் ஆண்டவரே. ஆமென்.